அனைவருக்கும் வணக்கம். நம் உடலில் பாற்கடல் நிகழ்வானது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது பாற்கடலை கடையும் போது அமுதம் கிடைக்கும். அந்த விஷயமானதும் நமக்குள்ளதான் நடக்கிறது. இந்த விஷயங்கள் எவ்வாறு நடக்கின்றது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். நம் உடலில் பாற்கடல் என்பது குண்டலினி சக்தி, மேருமலை சுழுமுனை நாடி, வாசுகி பாம்பு மூச்சுக்காற்று, தேவர் அதாவது ராகுங்கிறது இடகலை நாடி, அசுரர் கேதுங்கிறது பிங்கலை நாடி, ஆமை ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் தன்மை, ஆலகால விஷம் கபம், அமுதம் குண்டலினி சக்தி துரியத்தினை அடையும் போது அமுதம் சுரக்கும். காமதேனு கற்பக விருட்சம் நினைத்தது கைகூடும் ஆற்றல், திருமகள் செல்வம் நிறைவு, சந்திரன் ஜோதி தரிசனம், அமுத கலசத்துடன் தன்வந்திரி முத்தி. இந்த விஷயங்களெல்லாம் நம் உடலில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனை சரியான பயிற்சி செய்து வந்தால் நமக்கும் அமுதம் கைகூடும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.